நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் பற்றி மிக முக்கியமான இரண்டு புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஸோ அது என்ன தகவல் அப்படின்றதை இப்போ நம்ம பார்த்துடலாம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் முதல் வங்கிகளில் இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளை டெபாசிட் செய்வது நிறுத்தப்பட்டது. ஆனால் புழக்கத்தில் இருந்தவற்றில் ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறு கோடி மதிப்பிலான நோட்டுகள் திரும்ப வரவில்லை என்று ஆர்பிஐ தெரிவித்துள்ளது. உங்களிடம் இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் இருந்தால் ரிசர்வ் வங்கியின் பிராந்திய அலுவலகங்களில் கொடுத்து மாற்றிக்கொள்ளலாம். சென்னை ஆர்பிஐ அலுவலகம் சென்றால் பணம் அக்கவுண்டில் டெபாசிட் செய்யப்படும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரம் ரூபாய் நோட்டை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர்ல இருந்தே நிறுத்தப்பட்டிருக்கு. இந்நிலையில் நீங்க வந்து உங்ககிட்ட இரண்டாயிரம் ரூபாய் நோட்டு எங்கேயாவது இருந்துச்சு அப்படின்னா அதை போயிட்டு ஆர்பிஐ அலுவலகம் அல்லது தபால் நிலையத்துல போய் மாத்திக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ உங்ககிட்ட ஏதாவது இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் இருந்துச்சுன்னா அதை கடைசி வாய்ப்பை பயன்படுத்தி உடனே அதை மாத்திக்கோங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.